குருநாகலை அனுராதபுரம் பிரதான வீதியில் தலாவ மேரிகம பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் நால்வர் உயிரிழந்துள்ளனர். புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலைக்கு சொந்தமான சிற்றூர்தியே இவ்வாறு விபத்துக்குள்ளானமையினால் குறித்த ஆடை தொழிற்சாலை முன்பாக பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது.
குருநாகலில் இருந்து அனுராதபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்த சிற்றூர்த்தியும் எதிர் திசையில் பயணித்த பாரவூர்த்தியும் மோதியதால் இந்த விபத்து இன்று அதிகாலை ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. விபத்தில் நால்வர் உயிரிழந்த நிலையில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் தலாப மற்றும் அனுராதபுரம் வைத்தியசாலைகள் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலையின் முன்பாக ஊழியர்களின் உறவினர்கள் ஒன்று கூடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆடை தொழிற்சாலை பணிகள் இடைநடுவில் நிறுத்தப்பட்டு பணியாளர்கள் வீட்டிற்கு அனுப்பப்பட்டுள்ளதுடன் குறித்த பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. ஆடை தொழிற்சாலையின் முன்பாக புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தலாப காவல்துறையினர் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.